ஏறுங்க, நீங்க வண்டியை விடக்கூடாது, நீங்க ஏறுங்க, நீங்க இறங்காதீங்க. ஒன்றல்ல இரண்டல்ல ஒரே மாதிரி ஒரு விதத்துல இரண்டு ஒன்பது வண்டி. பிராமண தெய்வல்லாத கருப்பையா கோனார். மூன்றாவதாக கோட்டருத்தம்பட்டி சுப்பையா நினைவா மதியலன் சுப்பபாலா. பெரிய மாடு ஒரு விதத்துல மொத்தம் ஒன்பது வண்டியார். மதுரை மாவட்டம் வள்ளலூர் நாடு கட்டக்காலப்பட்டி கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக முன்னாடி ஒரு நாலு பேர் வாங்க. எதிர்த்தாப்புல வண்டி விட்டு பாடுங்க. ஒன்று இல்லை இரண்டு பெரிய மாடு ஒரு விதத்துல மொத்தம் ஒன்பது வண்டியார். என்ன ஏத்திக்கிட்டே இருக்கியா?
ம்
விளையாட்டு பண்ணாதீங்க. அவர் இருந்து ஓட்ட முடியாது. அப்புறம் யாருமா வேணும்? ஆமா, அவர் தெரியாத புதுசா தெரியாது. ஆ ரைட்டு போடு. மெதுவா மெதுவா என்ன இருங்க இருங்க. ஓடணும்னு நம்மால் ரெடியா வந்துட்டார். பார்வையாளர் பெருமக்கள் வர பைக் எந்த பைக் அனுமதி இல்லை தம்பி. பைக்கு குத்துற வேற எல்லா பைக் பின்னாடி வந்துரு. யாரும் பின்னாடி வரக்கூடாது. பஞ்சாயத்து வண்டிக்கு பின்னாடி யாரும் பைக் அனுமதி இல்லை. வீடு இருக்கு காவல்துறை பைக்ல யாரும் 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 உள்ள வரக்கூடாது. தம்பி, நான் சீட் போட்டு போடுறேன். யாரு முன்னாடி வந்துருங்க. என்ன அவசரம்? முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா,
நடுக்கோடு நடுக்கோடு நடுக்கோடு.
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, தேனி மாவட்டமா? முதலாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார் திருமலை எப்ப அது மெதுவா போடு அண்ணா டிரைவரனே ஒன்றும் அவசரம் இல்ல. முதலாவதாக அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார் திருமலை எம்ஆர் கே கண்ணன். இரண்டாவதாக ராமது தையல்லாயி கருப்பையா கோனார். மூன்றாவதாக கோட்டநத்தம்பட்டி சுப்பையா நினைவாக சுப்பபோனார் சிங்கமலர் பழனிசாமி நாடார். நான்காவதாக உன்னடிமாடு வெள்ளலூர் நாடு புலிமலைப்படி முனிசாமி. ஐந்தாவதாக உன்னடிமாடு மட்டங்கேட்டு காவியா கடுமையான போராட்டத்திற்கு ஐந்தாவதாக மேலமணி சீமான் ராஜா. ஆறாவதாக மட்டங்கேட்டு காவியா கதிரவே பட்டக்காலப்பட்டி ரிஷிபாலன். ஒன்றல்ல இரண்டுல பெரிய மாட்டு விடுப்பு ஒன்பது வடியார். முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா, மதுரை மாவட்டமா, தேனி மாவட்டமா, வெள்ளலூர் நாடா? பத்து பைக் வந்துருங்க, பைக் வந்துருங்க, பைக் வந்துருங்க தம்பி. பேச்சு கொடுக்குற பைக்கு வீடியோ கடிஞ்சு இல்லாம நீங்க வேலை ஓட்டுவாங்க. ஒன்றல்ல இரண்டல்ல பெரிய மாட்டு ஒரு விதத்தில் மொத்தம் ஒன்பது அடியால். முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா, மதுரை மாவட்டமா, தேனி மாவட்டமா? முதலாவதாக அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார். இரண்டாவதாக விராமதி தெய்யல்லை கருப்பையா கோனார். மூன்றாவதாக வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டி சென்ன இலங்கைக்கு மதியழகா சுத்தமா பழனிசாமி நாடார்.
அண்ணே கட்டையில உள்ள வருதா? உள்ள வச்சுனே கட்டை.
நான்காவதாக முன்னெடுக்க புலிமலைப்படி முனிசாமி. ஐந்தாவதாக பட்டங்கேட்டி. ஆறாவதாக மேலமராய். கார் மெதுவா, கார் மெதுவா.
ஏழாவது வந்துட்டு இருக்கிற மாதிரி தேனுமா சென்டர்ல கட்ட இருக்கு. இடது பக்கம் வாங்க, இடது பக்கம் வாங்க. தம்பி சதீஷ் மாட்டை உள்ள தர, மாட்டை உள்ள தர, இடது பக்கம் வாங்க. வேணுமா போடுப்பா, வேணுமா போடும்.
போட்டேன் போட்டேன்.
தம்பி பைக் யாரும் மூணு பேர் போய்கிட்டு தம்பி முன்னாடி வந்துருயா, வந்துருவா வந்துருவா, வா சொல்ற கேளு, முன்னாடி வந்துரு. வேணுமா போடுப்பா, வேணுமா போடு. முதல் பரிசு பெறுவதற்கு விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார். இரண்டாவதாக புலிமலைப்பட்டி முனிசாமி போடுமே போடுமே. மூன்றாவதாக அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார் திருமலை எம்ஆர் கே கண்ணன். நான்காவதாக கோட்டநத்தம்பட்டியை சேர்ந்த வேங்கை புலி சுப்பையா நினைவாக சுப்பபாலன் சும்மார். ஐந்தாவதாக அமெரிக்க மதுரை மாவட்ட வேலவழி சீமான் ராஜா.
சென்டர் நடுக்கணும் நடுக்கொடு.
ஆறாவதாக மட்டங்கேட்டி காவியா பழையூர்பட்டி சேர்ந்த கட்டக்கால உப்புபாலா. ஏழாவதாக முனவாக்கிப்பட்டி சேர்ந்த இனியா நாச்சியார் எஸ்எஸ் சக்தி. ஒன்பதாவதாக திருவாரூர் புதுப்பட்டி சின்ன சாமி அம்பலம் நினைவா இன்ஸ்பெக்டர் சிவபாலா. ஓடுமே ஓடுமே தம்பி பைக் வந்துருங்க, பைக் வந்துருங்க. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா மதுரை மாவட்டமா வெள்ளலூர் நாடா? முதல் பரிசு பெறுவதற்கு கிராமதி தையல்லாயி கருப்பையா கோனார்.
மெதா மெதா மெதா.
இரண்டாவதாக வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி முனிசாமி வேண்மையா வேண்மையா. தம்பி எல்லாம் போய் போக சொல்லுங்க முன்னாடி. தம்பி பைக்கு கூட கூட பைக்கு போக சொல்லுங்க. மாட்டா தம்பி அந்த வளைவு பக்கம் ஒரு பைக் யாரையா இங்கிட்டு வந்துருங்க. ஏமா வந்துருங்க, மாட்டுக்கு முன்னாடி இருக்கிற வந்து முன்னாடி வாங்க. முன்னாடி ஒரு வேலைகளை வலியுறுத்தி தம்பி. முதல் பரிசு பெறுவதற்கு விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார் வேண்மையா. இரண்டாவதாக வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி முனிசாமி. மூன்றாவதாக அவனியாபுரம் எம்ஜிஆர் மோகன் சாமிக்குமார் கீழே இறங்கிய திருவாரூர் எம்ஆர் கே கண்ணன். நான்காவதாக கோட்டநத்தம்பட்டி சேர்ந்த வேங்கை மொழிய சுப்பையா நினைவாக மதியழகன் சுத்தியமனார் பழனிசாமி நாடார் சுப்பபாலன். ஐந்தாவது அங்கனேக்கமர் வேலமணி சீமான் ராஜா. ஆறாவதாக தேனி மாவட்டம் திருப்பாடி வெள்ளி முத்தையா மலையான். ஏழாவதாக மட்டங்கேட்டு காவியா கதிர்வேல்.
போட்டு லைட்டாக போடு லைட்டாக.
எட்டாவது அங்கனேக்கமர் திருவாரூர் புதுப்பட்டி சின்ன சாமி அம்மன் விரிவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலன். ஒன்பதாவதாக மணவாக்கிப்பட்டி சேர்ந்த கிரியா நாச்சியார் எஸ்எஸ் சக்தி தினகரன். ஒன்பது வண்டிகள் ஒன்றில் இருந்தல்ல பெரிய மாட்டு பிரதேசத்திலே ஒன்பது வண்டியார். வெள்ளலூர் நாடு கண்டக்காலப்பட்டி கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக மூன்றாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பெரிய மாட்டு பிரதேசத்தில் ஒன்பது வண்டியார். முன்னாடி போற பைக் போட்டு முன்னாடி போற பைக் போட்டு பத்தொன்பது சைடில் வர பைக்லாம் யாரும் வந்துருங்க.
இந்தா இரு, நான் சொல்கிறேன் சொல்கிறேன்
முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்ட விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார்.
நான் சொல்லும் போது ஐயோ. போட்டு லைட்டாக போட்டு லைட்டாக போட்டு.
ஓட்டி வருகின்ற சாரதி கொட்டகுடி குமார். இரண்டாவதாக வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி முனிசாமி ஓட்டி வருகின்ற சாரதி பிரேம்.
அதான் அதான்.
மூன்றாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்ஆர் ரோஹன் சாமிக்குமார் திருமலை எம்ஆர் கே கண்ணன் ஓட்டி நாடு கோட்டையூர் கணேசன். நான்காவது ஒன்று கோட்டநத்தம்பட்டி சேர்ந்த வேங்கை புலிய மதி அழகா சுப்பையா நினைவா சிங்கம்புணரி பழனிசாமி நாடா. ஓட்டி வருகிற சாரி சதீஷ் என்பதுவா. தம்பி பைக் வந்துருங்க, கோச்சுக்கிறாங்க, வந்துருங்க. கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக வள்ளலூர் நாடு பெருமலைப்பட்டி முனிசாமி, இரண்டாவதாக விராமதி தையன் நாயகி கூடுமே, மூன்றாவதாக கோட்டநத்தம்பட்டி வேங்கை புலிய சுப்பையா நினைவாக மதியழகன் சிங்கம்புணரி பழனிசாமி நாடார், நான்காவதாக அவனியாபுரம் எஸ்ஆர் மோகன் சாமிக்குமார் திருமலை எம் ஆர் கே கண்ணன், ஐந்தாவதாக மதுரை மாவட்ட தலைவர் மேலமணி சீமான் ராஜா, ஆறாவதாக ஒன்று தேனி மாவட்டம் திரைப்பாறை வெள்ளி முன்னையா மலையார், ஏழாவதா திருவாரூர் புதுப்பட்டி சின்ன சாமி அப்புறம் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலன், எட்டாவதா மணவாங்கிப்பட்டை சேர்ந்த இனிய நாச்சியார், ஒன்பதாவதா என்னோடு மாடு மட்டஞ்சேட்டி காவியா கதிர்வேல்.
அதான் அதான்.
ரிஷிபாலால் ஒன்பது வடிகள் வேண்டும். தம்பி அந்த வலது பக்கத்துல வேற பைக்ல கொஞ்சம் கவனமா வாங்க.
ஓட்டு லைட்டாக போடு.
அந்த சைடுல வேனு பஸ் பைக்ல வந்தா வழி விட்டுருங்க. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, தேனி மாவட்டமா, வெள்ளலூர் நாடா? வெள்ளலூர் நாடு கட்டக்காலப்பட்டி கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக மூன்றாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பெரிய மாட்டு உரிமை விஷயத்திலே ஒன்று இல்லை இரண்டு ஒன்பது வடிகால். போடுப்பா போடுப்பா.
லைட்டாக ஓட்டு ஓட்டு.
முதல் பரிசு பெறுவதற்கு வீடு கொஞ்சம் வாங்க தம்பி, ஒட்டு மாடு.
லெஃப்டில் இடத்துல நிப்பாட்டு. நல்லா இறக்கி ரோட்டை விட்டு கீழே நிப்பாட்டணும்.
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்ட வெள்ளலூர் நாடு புலிமலைப்படி முனிசாமி.
ம் போட்டு
முதல் பரிசு பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு புலிமலைப்படி முனிசாமி.
போயிடலாம்.
இரண்டாவதாக எம்ஆர்கே கண்ணன் திருமலை விராமதி, இரண்டாவதாக விராமதி தையல் நாயகி போடுப்பா போடுப்பா வேப்படுப்பா.
ஓட்டு முன்னாடி
மூன்றாவதாக மேலமடு சீமான் ராஜா, நான்காவதாக கூட்டணப்பட்டி, ஐந்தாவதாக என்ஆர்கே கண்ணா நவடியாபுரம், ஆறாவதாக திருவாரூர் புதுப்பட்டி சின்ன சாமி அமரம்.
பார்த்து ஏறினா ஏறும்போது
தம்பி வெளியில மதுரை
லெஃப்டில் ஏறிடுமா? இடம் கிடக்கு அங்கிட்டு. ஆ
பின்னாடி ஒரு காருக்கு வழியுங்க, அந்த மாதிரி கொண்டு வர பைக்கு அந்த பக்கம்
ஏறிக்கலாம், லெஃப்ட் ஏறிடலாம். அந்த மோட ஓட்டு மாற்றி வந்துடலாம். ஒன்றும் அவசரம் இல்லை. இது இது கங்கில் போது கூட அங்கிட்ட ஏறிடுவோம். அந்த பெண்டு திரும்பும்போது ரைட்டில் ஏறி.
அதான் அதான்.
சாமி. இரண்டாவதா விராமதி தையநாயகி கருப்பையா கோனார்.
இந்த லெஃப்ட் திரும்பல நீ வெளி பண்ணல, அப்படி டக்குனு ஏறி.
மூன்றாவதா மதுரை மாவட்ட தலைவர் மேலமடு சீமான் ராஜா.
ஆ
நான்காவதா கோட்டூர் கம்பெனி வெள்ளலூர் நாடு கோட்டூர் கம்பெனி வேங்கூர் சேர்ந்து சுப்பையா நினைவாக மதியழகு சிங்கமனார் மாரிசாமி நாடார். ஐந்தாவதாக அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார் திருமலை ஒப்பாரிக்கை கண்ணன்.
ஏறு.
ஆறாவதா திருவாரூர் புதுப்பட்டி
ரைட்ல வருவா? இல்லை இதில் ஏறி, இல்லை இந்த இதில் அந்த கேப்பில் ஏறி, நான் உள் உள் பண்ணிட்டு தானே.
ஒன்பது வெளிகளிலே ஆறு வெளிகள் தனியா. ரெண்டு அஞ்சாவது மாடு பின்னாடி ஒரு எழுபத்தி பின்னாடி வந்துருங்க.
வச்சுட்டு வச்சுட்டு ஓட்டுறா.
அஞ்சு மாடு மேலே அஞ்சாவது மாடு பின்னாடி ஒரு எட்டு பேருக்கு முன்னாடி வந்துருங்க.
போட்டு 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 போயிட்டேன் போயிட்டேன் போயிட்டு போயிட்டு.
போடுங்க போடுங்க.
பார்த்து பார்த்து வந்துடுவா.
முதல் பரிசு பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு புளிமலைப்பட்டி முனிசாமியா.
ஆ ஏறிடலாம் போ, ஏறு. உள் பண்ணு, நீ வெளியே வர வச்சுக்க. ஏறு ஏறு ஏறு
இரண்டாவது பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மேலமடு சீமான் ராஜா. மூன்றாவதாக விராமதி தையநாயகி சுப்பிரமணியா குணா.
ஏறு பாய். என்னடா ஏறு
நான்காவதாக அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார் திருமலை எம்ஆர் கண்ணா.
லெஃப்டில் ஏறு ஏறு. நான் ஏறேன், நான் ஏறிக்கேன் ஏறு ஏறு லெஃப்டில்.
ஐந்தாவதாக கூடுதல் சுப்பையா நினைவாக திருப்பாறை வெண்டி முத்தையாவா.
Centre centre centre
கடுமையான போராட்டம். ஒன்பது வண்டிகளிலே ஆறு வண்டிகள் தனியாக. வெள்ளலூர் நாடு கட்டக்காலப்பட்டி கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக நடைபெற்று கொண்டிருக்கும் பெரிய வேண்பதுவா அப்ப டிரைவரை போய் நிதானமா போகணும்.
centre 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 நடுக்கோடு. மெதா மெதா மெதா.
நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பெரிய மாட்டுப்படி பந்தயத்திலே ஒன்பது வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்ட வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி முனிசாமி. வீடு கோபா வீடு கோபா. அந்த கருப்பு சட்டை வீடு வாங்க ரெண்டு பேரும் அன்பு தேசமணி வாங்க.
நான் ஓட்டிக்கிறேன் ஓட்டிக்கிறேன் நான் ஓட்டிக்கிறேன்.
வேண்படு வேண்படு வேண்படா.
நீங்கள் ஓடிங்க போங்க, நீங்கள் போங்க.
மீண்டும் முதலாவதாக வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி முனிசாமி. இரண்டாவதா மதுரை மாவட்ட காளைகள் வளர்ப்பு நல சங்கத்துடைய தலைவர் மேலமணி சீமான் ராஜா. மூன்றாவதாக விராமதி தையல் கருப்பையா கோனார் என்பதுவா.
மெதா மெதா மெதா. சென்டர் சென்டர் போட்டு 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 போட்டு.
நான்காவதா மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார் திருமலை எம் ஆர் கே கண்ணன். ஐந்தாவதா வெள்ளலூர் நாடு கோட்டருந்தப்பட்டு வேங்கைப்பள்ளி சுப்பையா நினைவாக மதியழகர் முக்கியமனார் பழனிசாமி நாடார். ஆறாவதா உன்னதர் தேனி மாவட்டம் சிறைப்பாறை வெற்றி முத்தையா மலையான்.
மெதா மெதா மெதா.
ஏழாவதா திருவாரூர் புதுப்பட்டி சின்ன சாமி என்பது நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலன். எட்டாவதா உன்னதர் மணவாக்கிப்பட்டி இனியா நாச்சியார் எஸ் எஸ் கோட்டை சக்தி தினகரன். ஒன்பதாவதா உன்னதர் மாடு வெள்ளலூர் நாடு மட்டைப்பட்டி காவியா கதிர்வேல் கட்டக்காலப்பட்டி சுத்தா ரிச்சிபாலா.
போட்டு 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 லைட்டாக போட்டு. ஏய் ஓட்டிக்க வந்து அட்வான்ஸ் ஓட்டிக்க.
ஒன்பது வண்டிகளிலே ஆறு வண்டிகள் தனியாக.
வானே வானே வானே.
தம்பி வெளியே போய் வாப்பு வெளியே போய் வாப்பு. வேன்படுப்பு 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 வேன்படுப்பு. மீண்டும் முதலாவதாக வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி முனிசாமியா. இரண்டாவதா மதுரை மாவட்ட காளைகள் வளர்ப்பு நல சங்கத்தோடு தலைவர் மேலமடு சீமான் ராஜா.
மெதா மெதா.
மூன்றாவதா மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமி குமார். நான்காவதா பிராமதி தையல்நாய் கருப்பையா குணார். ஐந்தாவதா வெள்ளலூர் நாடு கோட்டநத்தப்பட்டி வேங்கோட்டல் சுப்பையா நினைவாக மதியழகா.
சிங்கம்புணரி பழனிசாமி நாடா. ஆறாவதா தேனி மாவட்டம் சிறைப்பாறை வெள்ளி முத்தையா மலையா. ஏழாவதாக திருவாரூர் புதுக்கோட்டை சின்ன சாமி அம்பல நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலா. எட்டாவதா சிவகங்கை மாவட்டம் மணவாக்கிப்பட்டி இனியானாச்சியார் ஒன்றியக்கோட்டை கட்சி தினகரன். ஒன்பதாவதாக வெள்ளலூர் நாடு மட்டங்கேட்டி காவியா கதிரிய கட்டக்காலப்பட்டி சின்ன ரிஷிபாலா. ஒன்பது வண்டிகளிலே ஆறு வண்டிகள் தனியாக. வேண்முதான் போதும், வேண்முதான் போதும். முதல் பரிசு பெறுவதற்கு வெள்ளலூர் நாடா, மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, தேனி மாவட்டமா? போடுமே அண்ணே, போடுங்க டிரைவரனே, போடுங்க. முதல் பரிசு பெறுவதற்கு தெற்குப்பட்டி பிரேமா, வல்லாளப்பட்டி சிங்க மாணிக்கமா, கோட்டையூர் கணேசனா? ஓட்டாளி உள்ளடியில் மறைச்சு ஓடிக்கிறீங்க, யாரும் மறைச்சுக்கிற கூடாது. இடது பக்கம் போய் வலது பக்கம் திரும்பணும். கொடி இல்லாத மாட்டுக்கு பரிசு இல்ல. கொடியில ஒரு ஆள் தான் பிடிக்கணும், ரெண்டு பேரும் பிடிச்சா பையனை. போடுப்பா, கொடி வந்துட்டு போய் பிடிச்சுங்க.
மெதுவா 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 மெதுவா. கொடி லெஃப்ட்டில் நிப்பாட்டிக்கிறேன்.
அண்ணே போடுங்க தம்பி, அந்த பக்கம் வர்ற கொடி அந்த பக்கம் கொடி ஓடுங்க.
அப்பா கொடியில் லெஃப்ட்டில் நிப்பாட்டிக்க.
உங்க நாடு அந்த பக்கம் வர்ற.
சும்மா வண்டியில் நான் உட்காந்துறேன். மாடு வர திரும்பி போயிடுறேன். ஒரு கட்டை இருக்கும் பாரு, அந்த கட்டையில் அப்படின்னு படிக்க. மெதுவா மெதுவா மெதுவா. நான் தூரம் இருக்கு, தூரம் இருக்கு.
அண்ணே திரும்ப பச்சைக்கொடி பச்சைக்கொடி வந்துட்டு மாடு மாறக்கூடாது.
மெதுவா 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 மெதுவா
தம்பி பைக் வந்துருங்க. மெதுவா திரும்ப, மெதுவா திரும்ப. கொடி பிடிக்கிறாங்க, ரெண்டு மணி ஒரு கவனம் இருக்கீங்க. அப்போ நான் ரைட் வெட்டிட்டு வராங்க, உள்ள வராங்க. வாங்க போன
மெதுவா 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 மெதுவா. நீ லெஃப்ட்டில் படிக்க, லெஃப்ட்டில் படிக்க.
முதலாவதாக புலிமலை பட்டி, இரண்டாவதாக மேலும் போடுங்க, போடுங்க.
கொஞ்சம் நான் தள்ளி போய் நிப்பாட்டிடுறேன்.
மூன்றாவதாக நான்காவதாக கிராமது.
அந்த கட்டையை ஒட்டி நிப்பாட்டு அப்படியே. ஆ அப்படின்னு படிக்க. ஆ போதும் போதும்.
கவனமா கொடுங்க, கொடுக்க கவனமா கொடுங்க. ஐந்தாவதாக கோட்டை பட்டியா, ஆறாவதா திருவாரூர்.
மெதுவா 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 மெதுவா. அப்படியே நிப்பாட்டிக்க. போய்க்கிறோமா? அந்த அங்கே வச்சுக்க அப்படியே. ஆ மெதுவா மெதுவா. ஆ மெதுவா மெதுவா.
போமா.
சரி மழையா திரும்பிட்டேன் திரும்பிட்டேன். போச்சுடா. ஆறா போ போ. போட்டு போட்டு போட்டு. ஆ ஏறலாம் ஏறலாம்.
இரு இரு இரு, அவசரப்படாத.
மெதுவா மெதுவா மெதுவா. அவசரம் இல்லை. ஏய் நின்றுக்க, ஏய் நின்றுக்க, ஏய் தம்பி நின்றுக்க, ஏய் நின்றுக்க நின்றுக்க. ஆ போட்டு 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 போட்டு. போயிரு போயிரு.
இரண்டாவதாக
போட்டு வாங்கிடு.
யாரும் மறுத்துக்கிற கூடாது, சென்டர்ல கரெக்டா இருக்கு.
போ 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 போ. அப்படியே போ, அப்படியே போ. எங்கே வர கொடுக்க தெரிஞ்சு.
மூன்றாவதாக கருப்பையா போனார்.
அதைத்தான் அதான் போய் வைக்கிற மாடு வைக்கிறேன் அப்படியே.
நான்காவதாக புலம்படி முடித்தார்.
ஆ போட்டேன்.
போடுங்க போடுங்க போடுங்க.
ஏறு இன்னும் ஏறு ஏறு இன்னும் ஏறு டக்குனு.
இரு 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 இரு, அவசரப்படாத.
முதலாவதாக விராதன் தைரியம் கருப்பையா போனார்.
அண்ணா இந்த பைக் எடுத்தாருங்க.
போட்டு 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 போட்டேன்.
போடுங்க போடுங்க போடுங்க.
அங்கே லெஃப்ட் வை லெஃப்ட் வை லெஃப்ட் வை
அப்ப தம்பி வீடு போயா பழனிசாமி வா.
லெஃப்ட்ல லெஃப்ட்ல லெஃப்ட்ல
முதல் பரிசை பெறுவதற்கு விராமதி தையல் நாயகி கருப்பையா கோடா.
மேலே அப்படியே போடு அப்படியே போடு அப்படியே போடு அப்படியே போடு அப்படியே போடு அப்படியே போடு.
இரண்டாவதாக மேலமடை சீமான் ராஜா வேன் மிதவப்படுமே. மூன்றாவதாக அவனியாபுரம் எம் கே ஆர் மோகன் சாமிக்குமார் திருமலை எம் ஆர் கே கண்ணா. அண்ணே நாலாவது மாடு முன்னாடி வர நம்ம கமிட்டி நிப்பாட்டிருங்க. நான்காவதா புலிமலைப்படி முனிசாமி. ஐந்தாவதா திருவாரூர் புதுப்பட்டி சின்ன சாமி அம்பலம் நினைவா இன்ஸ்பெக்டர் சிவபாலன்.
போட்டு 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 லைட்டா போட்டு லைட்டா போட்டு ஓட்டிக்க லைட்டா ஓட்டுறா டேய் ஓட்டுறா.
போடுங்க தம்பி தம்பி வீடு வாப்பா, மாடு கடுமையா வருது. கடுமையான போராட்டம். முதல் பரிசை பெறுவதற்கு விராமதி தையல் நாயை கருப்பையா கோனார். ஓட்டுநரின் சாதி கொட்டகுடி குமார் ஆனார்.
மெதா மெதா மெதா.
மீண்டும் முதலாவதாக விராமதி தையல் நாயை கருப்பையா கோனார். இரண்டாவதா மதுரை மாவட்டம் மேலமடை சீமான் ராஜா. மூன்றாவதாக அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார் வேண்முதுவா எம் ஆர் கே கண்ணன் திருமலா. நான்காவதா மதுரை மாவட்டம் புலிமலைப்படி முனிசாமி வேண்முதுவானே. ஐந்தாவதாக திருவாரூர் புதுப்பட்டி சின்ன சாமி அம்பலம் நினைவா இன்ஸ்பெக்டர் சிவபாலா. ஐந்து வடிகள் தனியாக. வேலர்கள் யார் சத்தம் போட்டிய? முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா, மதுரை மாவட்டமா, வெள்ளலூர் நாடா, தேனி மாவட்டமா? போடுமே போடுமே. மீண்டும் முதலாவதாக விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார். இரண்டாவதாக மதுரை மாவட்ட காளைகள் வளர்ப்பு நல சங்கத்துடைய தலைவர் மேலமடை சீமான் ராஜா. மூன்றாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார் திருமலை எம் ஆர் கே கண்ணன். நான்காவதாக வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி முனிசாமி. ஐந்தாவதாக திருவாரூர் புதுப்பட்டி சின்ன சாமி அம்பலம் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலன். ஒன்பது வண்டிகளிலே ஐந்து வண்டிகள் தனியாக.
ரெண்டாவது மாடு அவர் மாறும் போதெல்லாம் மறைக்கிறாப்ல.
போடுப்பா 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 போடுப்பா.
அவரை சொல்ல சொல்லுங்க. சொல்லுங்க.
ஒன்பது வண்டிகளிலே ஐந்து வண்டிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு கொட்டகுடி குமார் ஆனந்த். இரண்டாவதாக வெள்ளாளப்பட்டி சிங்க மாணிக்கம். மூன்றாவதாக கோட்டையூர் கணேசன். நான்காவதாக தெற்குப்பட்டி பிரேயம். ஐந்தாவதாக பதினெட்டாம் மணி. ஒன்பது வண்டிகளிலே நான்கு வண்டிகள் கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா, மதுரை மாவட்டமா, வெள்ளலூர் நாடா? தம்பி வீடியோ வாங்க, வீடியோ வாங்கிட்டு.
போட்டு லைட்டா போட்டு லைட்டா போடு.
முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்ட விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார். இரண்டாவதா மதுரை மாவட்டம் மேலமடை சீமான் ராஜா. மூன்றாவதாக அவனியாபுரம் S R மோகன் சாமிக்குமார் எம் ஆர் கே கண்ணன் திருமலாய்.
ஓய் ஒன்ன விடுப்பா ஒன்ன விடு. லெஃப்ட்ல ஏறி லெஃப்ட் ஏறி ஒன்ன விடு ஒன்ன விடு ஒன்ன விடு.
நான்காவதாக வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி முனிசாமி. நான்கு வண்டிகள் தனியாக. ஐந்தாவது மூன்று வைக்கிற மாதிரி திருவாரூர் புதுப்பட்டி சின்ன சாமி அம்மலா. ஏத்தம் ஏத்தம் உள்ளோட்டில இறங்கு, உள்ளோட்டில இறங்கு. நல்ல மேடு, நல்ல மேடு, உள்ளோட்டி எல்லாரும் இறங்கியா.
நாலில் வைக்க நாலில் வைக்க. போ போ போ.
முதல் பரிசு பெறுவதற்கு கொத்தகுடி குமாரானந்த். இரண்டாவதாக வெள்ளாளப்பட்டி சிங்க மாணிக்கா.
உள்ள உள்ள உள்ள.
மூன்றாவதாக கோட்டையூர் கணேசன் கணேசன் நான்காவதாக தெற்குமதி மோகன் சத்துரு. ஐந்தாவதாக பதினெட்டாம் மணி மணி. முதல் பரிசை பெறுவதற்கு விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார். வேண்மதுவா. மீண்டும் முதலாவதாக விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார்.
போட்டேன்.
இரண்டாவதாக மதுரை மாவட்டம் மேலமடை சீமான் ராஜா.
மெதா மெதா மெதா.
மூன்றாவதாக அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார். திருமலை எம் ஆர் கே கருண். பொறுமை பொறுமை பொறுமை. நான்காவதாக வெள்ளலூர் நாடு புதுப்பள்ளிப்பட்டி முனிசாமி. ஐந்தாவதாக திருவாரூர் புதுப்பட்டி சின்ன சாமி அம்பலா.
ஆ போட்டேன். அங்கிட்டு மெதா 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 மெதா. இரு இரு, இங்கிட்டே போய் இங்கிட்டே போய்.
ஐந்து வண்டிகள் தனியாக ஆகும். தம்பி பாப்பு வாப்பு வாப்பு ஊராச்சட்டை யாருக்கு வாப்பு மாடு வந்துருச்சு தம்பி.
மெதா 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 மெதா
ஊதாச்சட்டை போய்க்கு யாரு வாயா ஊதாச்சட்டா
மெதா மெதா மெதா. யார் உட்காந்துட்டா?
கலசமா தம்பி கலசம் வாங்க தம்பி கலசம். மீண்டும் முதலாவதாக சிவகங்கை மாவட்ட விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார். ஓட்டி வருந்த சாதி கொட்டகுடி குமார் கொட்டகுடி ஆனான். இரண்டாவதா மதுரை மாவட்ட காளைகள் வளர்ப்பு நலச்சங்கத்துடைய தலைவர் மேலமடை சீமான் ராஜா.
மெதா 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 மெதா.
ஓட்டி வருந்த சாதி வெள்ளாளப்பட்டி சிங்க மாணிக்கம் மறவை அசோக்.
ஆ முன்னாடி போ, முன்னாடி போப்பா.
மூன்றாவதாக வேண்மதுவா மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார் திருமலை எம் ஆர் கே கண்ணன் ஓட்டி வருந்த சாதி கோட்டூர் கணேசா மகி. நான்காவதாக மதுரை மாவட்ட வெள்ளலூர் நாடு திருமலைப்படி முனிசாமி ஓட்டி வருந்த சாரி போடுபா பிரேமு. ஐந்தாவதா போடுபா திருவாரூர் புதுப்பட்டி சின்ன சாமி அம்பலம் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலா. ஐந்து வண்டிகள் தனியாக.
போட்டேன்.
ஒன்பது வண்டிகளிலே ஐந்து வண்டிகள் கடுமையான போராட்டம். முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா மதுரை மாவட்டமா தேனி மாவட்டமா வெள்ளலூர் நாடா?
சென்ட்ராவி முன்னாடி மாட்டுக்கு முன்னாடி.
வேண்மதுவா வேண்மதுவா போ, நம்ம தான் கூட்டி போகணும் டிரைவர். வெள்ளலூர் நாடு கட்டக்காலப்பட்டி கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பெரிய மாட்டு பந்தயத்திலே ஒன்பது வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு விடாமதி தையல் நாயகி கருப்பையா கோனா.
இங்கிட்ட இங்கிட்ட அங்கிட்டு. ஏ லைட்டாக ஓடிக்கா, லைட்டாக ஓடிக்கா பாப்பா. மெதா
இரண்டாவதா மதுரை மாவட்ட காளைகள் வளர்ப்பு நலச்சங்கத்துடைய தலைவர் Melamadai Seeman Raja. Thirumalai M R K Kannan. நான்காவதா வெள்ளலூர் நாடு திருமலைப்பட்டி முனிசாமி.
மெதா மெதா மெதா. உள்ள போடு உள்ள போடு உள்ள போடு.
ஐந்தாவதா மதுரை மாவட்டம் திருவாரூர் புதுப்பட்டி சின்ன சாமி அம்பலம் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலா.
ஆ சென்ட்ராவி
ஒன்பது வண்டிகளிலே ஐந்து வண்டிகள் தனியாக. ஒன்பது வண்டிகளிலே ஐந்து வண்டிகள் கடுமையான போராட்டம்.
மணி ரெண்டு சேர்ந்துட்டாருப்பா.
முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா மதுரை மாவட்டமா தேனி மாவட்டமா வெள்ளலூர் நாடா?
லைட்டாக காட்டிட்டு போமா?
வேண்மதுவா. மீண்டும் முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனா. இரண்டாவதாக மதுரை மாவட்டம் மேலமடை சீமான் ராஜா.
ம் போட்டேன். உள்ள போட்டு சென்ட்ராவி
மூன்றாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எம்ஜிஆர் மோகன் சாமிக்குமார். திருமலை எம் ஆர் கே கண்ணா. நான்காவதாக வெள்ளலூர் நாடு
போட்டு லைட்டாக போட்டு அட்வான்ஸ் ஓடிக்க ஓட்டிக்க அட்வான்ஸ் ஓட்டிக்க.
திருவாரூர் சிவபாலா.
ஏற்றத்தில் மாடு நடந்து போகிறான்.
ஓட்டாடு
ம் போட்டு முன்னாடி போயிருமா? சரி போயிரு, முன்னாடி போயிரு. இல்லை கொஞ்சம் நேரம் போமா?
ஓட்டாடு
அந்த இது வரையும் போவோம், மலமடி வரையும் உள்ள போவோம். ஆ அதில் போட்டேன். அப்புறம் அந்த மலை கம்பெனிக்கு மேலே
கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? அவங்க மாட்டா அவங்க இறக்கி ஓடிக்கிறீங்க, அட்வான்ஸ் இறங்கி ஓடிக்கிறீங்க. யாரும் மறுக்கக்கூடாது, மறிச்சா பரிசு இல்லை. மாநில மாவட்ட விதிமுறைப்படி நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பெரிய மாட்டு வண்டி பந்தயம். போடுப்பு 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 போடுப்பு. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் விராமதி தையல் இரண்டாவதா மதுரை மாவட்டம் மேலமணி சீமான்
போட்டேன். ஓகே ஆன் பண்ணியாடா?
மூன்றாவதா மதுரை மாவட்டம்
சரி ஓகே. அந்த இதை போட்டுக்க. லேண்ட் கேபிள் போட்டிருக்கீல? ஆ ரெண்டில் எதுல வேணா போடு, எதுனா போடு, ஒன்றும் சரி போட்டேன். முன்னாடி போ. ஆ சரி விக்கி. சரிடா விக்கி, சரிடா.
சிவபாலா. ஐந்து வண்டிகளும் ஒன்று ஒன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். முதல் பரிசு பெறுவதற்கு நீங்க நானா
ம்
முதல் பரிசு பெறுவதற்கு சென்னை குமாரா வெள்ளாளர் முக்கிய மாணிக்கமா கோட்டையூர் கணேசனா
ம் போட்டேன் போட்டேன்.
நூத்தம்பது நூத்தம்பதுல வரட்டும். போடு போடு போடு.
பூரா சேரப்ப மணிகண்டன் இதுல
முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா மதுரை மாவட்டமா வெள்ளலூர் நாடா? போடுமே போடுமே. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்ட விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார். இரண்டாவதா மதுரை மாவட்ட காலையில் வளப்பூர் நல சங்கத்தோட தலைவர் மேலமடை சீமான் ராஜா. வேன்போடுப்பா வேன்போடுப்பா வேன்போடுப்பா.
மாற போகுது.
அந்த பைக் வந்துருங்க. மாடு மூணு மாடு ஓட்டுங்க. பைக் வந்துருங்க. அன்னைக்கு நாலாவது மாடு மூணாவது மாடு பின்னாடி வந்துருங்க. நம்ம நாலாவது மாடு முன்னாடி, அப்புறம் அஞ்சாவது மாடு சேர்ந்துட்டு உள்ள யாரும் மாடு ஊத்துறாம. வேண்டுதா வேண்டுதா போ. முதல் பரிசு தருவதற்கு சிவகங்கை மாவட்ட விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மேலமடை சீமான் ராஜாவா அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமாரா? கடுமையான போராட்டம். திருமலை எம் ஆர் கே கண்ணனா, திருமலை படு முனி சாமியா, திருவாரூர் திருப்பதி சின்ன சாமி அம்பலம் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலனா. போடுமே போடுமே, ஏத்தா ஏத்தா, உள்ளோட்டில இறங்கியா, உள்ளோட்டில இறங்கி எங்க பாக்குறோம்? பைக் வாப்போம். அப்ப வீடு கொஞ்சம் வந்துருங்க தம்பி, வீடு கொஞ்சம் வந்துருங்க. ஏத்தா. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்ட விராமதி தையல் நாய் கருப்பையா கோனார் ஓட்டிருந்த சாரதியா கொட்டகுடி குமாரானான். இரண்டாவதாக மதுரை மாவட்டம் மேலமடை சீமான் ராஜா ஓட்டி வந்த சாரதி சிங்க மாணிக்கம் அசோக்.
மெதா மெதா மெதா
மூன்றாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் திருமலை எம் ஆர் கே கண்ணா ஓட்டி வந்த சாரதி கணேசன் மைய.
மெதா மெதா மெதா
நான்காவதா வல்லலூர் நாடு பெருமலைப்பட்டி முனிசாமியா ஓட்டி வந்த சாரதி தெற்குப்பட்டி பிரேஸ்.
மெதா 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 மெதா.
ஐந்தாவதாக கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக திருவாரூர் புதுப்பட்டி சின்ன சாமி அம்பலம் விரிவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலா.
ம்
ஐந்தாவதாக புலிமலைப்படி முனிசாவைய.
வெளியே வெட்டிருச்சு அது.
ஒன்பது வண்டிகள் ஐந்து வண்டிகள் தனியாக. வேன்மெதுவா வேன்மெதுவா, அப்ப ஊருக்குள்ள மெதுவா. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் கிராமதி தையல் நாயை கருப்பையா கோனார்.
இனிதேப்பா ரிசல்ட் மாறேன் ஏத்தான்.
இரண்டாவதாக மதுரை மாவட்டம் மேலமடை சீமான் ராஜா. போடுமே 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 வேன் போடுமே. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார். மூன்று வண்டிகள் கடுமையான போராட்டம். அண்ணே நம்ம கமிட்டி வண்டி கொஞ்சம் பாத்துக்கிறீங்க.
அப்புறம் ஏன் சொல்ல மாட்டாரு மைக்கில்?
நாலாவது பஞ்சாவது பக்கத்துல வருது, அந்த வாரம் ஒரு பைக் வருது.
ஆ ரிசல்ட்டு அவருக்கு
நான்காவது பரிசு பெறுவதற்கு திருவாரூர் புதுப்பட்டி சின்ன சாமி அம்பலம் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலா.
இது அவர் மட்டும் வருவாரா? அவர் மாமா வருவாரா? அப்புறம் மாமாட்ட சொல்லுங்க, ராஜ் மாமாட்ட.
ஐந்தாவதாக வெள்ளலூர் நாடு பெருமலைப்பட்டி முனிச்சாவைய. ஒன்பது வண்டிகள் ஐந்து வண்டிகள் தனியாக.
சரி போங்க, சொல்லுங்க.
முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா, மதுரை மாவட்டமா, வெள்ளலூர் நாடா, தேனி மாவட்டமா? வெள்ளலூர் நாடு கட்டக்காலப்பட்டி கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக மூன்றாம் ஆண்டு நடைபெற்று பெருமாண்டு மதியத்திலே ஒன்பது வண்டியால். உள்ளாட்டி எல்லாரும் இறங்கி, உள்ளாட்டி எல்லாரும் இறங்கி, மேடு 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 மேடு. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா, மதுரை மாவட்டமா, தேனி மாவட்டமா? போடுமே வேன் போடுமே வேன் போடுமே வேன் போடுமே வேன் போடுமே. மீண்டும் முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார். இரண்டாவதா மதுரை மாவட்டம் மேலமடை சீமான் ராஜா. மூன்றாவதா மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார்.
ஓ
மாவட்டமான தேவையா? இந்த ஒருத்தர் கொண்டு வரேன். இரண்டாவதாக அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார். பெருமாள்
ஏய் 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 வண்டியை ஓடுங்க. ஏய் வண்டியை ஓட்டுங்க. ஏய்
இரண்டாவதாக அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார்.
மெதா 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 மெதா.
போடுமா போடுமா. எம் ஆர் கே கண்ணன் திருமலாய். முதல் பரிசு பெறுவதற்கு விராமதி தையல் நாய் கர்ப்பவையாகுனார். தம்பி தம்பி அந்த மாமாடு பின்னாடி வர பைக் யாரு முன்னாடி கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவதாக அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார்.
ஏய்
திருமலை எம் ஆர் கே கண்ணன். கடுமையான போராட்டம். வேணுமிதா வேணுமிதா. முதல் பரிசு பெறுவதற்கு விராமதி தையல் நாய் கருப்பையா கொண்டார்.
இரண்டாவது பெறுவதற்கு அவனியாபுரம் எஸ்ஆர் மோகன் சாமிக்குமார் திருமலை எம் ஆர் கே கண்ணா.
ஆ போட்டு லைட்டாக போ, லைட்டாக போ, லைட்டாக போ.
கடுமையான போராட்டம். போடுமே போடுமே. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் விராமதி தைரியநாயகி கப்பல் பின்னாடி வாடா வாடா நிப்பாட்றா, உனக்கு என்ன வேலை? நிப்பாட்டு போய்க்கா. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை தம்பி இந்த பைக்காரு மூணு பேரும் காதுல முன்னாடி வாயா.
மெதா மெதா வரேன், விட்டுரு விட்டுரு விட்டுரு.
சிவகங்கை மாவட்ட விராமதி தையல் நாயகி கருப்பையா கொண்டானுடைய மாடு முதலாவதாக.
மெதா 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 மெதா.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார் திருமலை எம் ஆர் கே கண்ணா.
நிப்பாட்டு நிப்பாட்டு.
இரண்டு வண்டிகள் தனியாக.
நீ மூணு வேண்டாம்.
மாவட்ட விராமதி தையல் கருப்பையா கோனா.
போட்டேன், போட்டு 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 ஓட்டு ஓட்டு. சென்டரா என்ன மாட்டுக்கு மாட்டி வை வை டக்குன்னு.
இரண்டாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார் திருமலை எம் ஆர் கே. தம்பி அந்த பைக் ஏறா, டேய் மூணு பேரும் பைக்கை நிப்பாடுறா, இல்லாட்டி முன்னாடி வந்துடுறா. போடுப்பா போடுப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் விராமதி தம்பி அந்த பைக் யாரு நிப்பாட்டு.
ஆ அப்படியே ஏறிக்க போட்டு ரெண்டு போயிரு ரெண்டு ரெண்டு அதுன்னு கடிச்சிட்டு வருது.
இரண்டாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார்.
போட்டு
அங்க ஒரு பாருங்க.
ஏ பைக் நிப்பாடா போயிடுங்க. மாடு ஒரு ஓட்டிங்க ஓட்டிங்க ஓட்டிங்க. உள்ள வை நமக்கு டக்குன்னு. உள்ள வை உள்ள வை உள்ள வை. சென்டர் நடுக்கோடு நடுக்கோடு நடுக்கோடு. மெதா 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 மெதா. போக முடியாது அது.
மூணாவது மாடு நாலாவது மாடு இறங்க வேண்டிய திருவாரூர் புதுக்கோட்டை சின்ன சாமி அம்பலா தம்பி உள்ளோட்டி பரிசோதனை பண்ணுப்பா.
போயிரு போயிரு போயிரு. ஆ நிப்பாடு அப்படியே ரைட்டில் நிப்பாடு, ரைட்டில் சும்மா நிப்பாடு.
மூன்றாவதா திருவாரூர் புதுக்கோட்டை சின்ன சாமி அம்பலம், நான்காவதா புலிமலைப்படி முனிசாமி.